நாசமா போடும். புரியுதுங்களா? எனக்கு முன்னாலே உரையாற்றிய நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களும் நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்களும் எல்லா சாதனையும் சொல்லிட்டாங்க. நானும் அரைச்சமாவே அரைக்க விரும்பல. ஏண்டானா திமுக ஏன் இந்த நாட்டுக்கு வேணும்ன்றத நான் எனக்கு சொல்லிட்டார். நான் எப்பவுமே தலைமை எடுக்கிற மாவட்ட செயலாளர் நகர செயலாளர் எடுக்கிற ஆணையை மீறவே மாட்டேன். 5 நிமிஷம் பேச சொல்றேன், பேசிட்டு போயினே இருப்பேன். அண்ணங்கிட்ட கேட்டேன், 15 நிமிஷம் 20 நிமிஷம் பேசணும். நானும் இன்னைக்கு காலையில நம்முடைய மண்ணின் மைந்தர் அவர் பிறந்த ஊர் பேலகண்ட பள்ளியில் தொடங்கி இது அங்க தளி ஒன்றியத்தில் 4 இடத்துல, இன்னைக்கு ஒசூர் மாநகரத்தில் 4 இடத்துல பேசிட்டு இது 8வது இடம், 9வது இடம், இது 9வது இடம். இது இன்னைக்கு ஹீரோ நான் இல்லை, எங்க ஊருக்கார் தான் வேலூர் டாக்டர் VS Vijay வந்திருக்கணும், அவர் வரவில்லை. இந்த நேரத்திலும் அந்த வாய்ப்பையும் எனக்கு வழங்கிய மாவட்ட கழக செயலாளருக்கும் அண்ணன் மாநகர செயலாளருக்கும் நான் நன்றியை, இடைச்செருகல் என்றாலும் இயல்பான செருகல் என்பதற்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய இந்த 15-20 நிமிட உரைக்கு ஒரே ஒரு வார்த்தையை மையப்படுத்தி அந்த வார்த்தையை மட்டும் பயன்படுத்தி நான் விடைபெற விரும்புகிறேன். அந்த வார்த்தை, தமிழ்நாட்டில் இன்னும் தந்தை பெரியார் உணர்வு, பேரறிஞர் அண்ணா உணர்வு, கலைஞர் உணர்வு, தளபதி உணர்வு அழிந்து போய்விடவில்லை என்பதற்கு எடுத்துக்காட்டாக 8வது இடத்தில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு மாவட்ட செயலாளர் சொன்னார். என்ன தெரியுமா? 2026 நடைபெற இருக்கிற தேர்தல் சாதாரண தேர்தல் அல்ல, இது ஆரிய திராவிட போர். அதை பிரகடனப்படுத்தி இருக்கிற மண் இந்த ஓசூர் மண். பிரகடனப்படுத்தி இருக்கிற தலைவர் மாவட்ட கழக செயலாளர் உங்கள் மண்ணின் மைந்தர் ஓசூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் தளி பிரகாஷ் அவர்கள். அவர் தொட்டதெல்லாம் தொடங்கும், அண்ணன் சத்யா பட்டதெல்லாம் விளங்கும். காரணம், ஓசூர் மண் அரசியல் அறிவு பெற்ற மண். இங்க இருக்கிறவன் 3 பாஷை பேசுவாங்க. கன்னடா பேசுவாங்க, தெலுங்கு பேசுவாங்க, தமிழும் பேசுவாங்க, இன்னும் ஆங்கிலமும் பேசுவார்கள். ஆகவே அரசியல் அறிவும் மொழி ஞானமும் விளங்குகிற மண் இந்த ஓசூர் மண். அவர் சொன்னார், ஆரிய திராவிட போர் 2026 நடைபெறுகிற தேர்தல். ஆகவேதான் ஒன்னு இல்லம்மா, வெல்வோம் 234 நாடு போற்றும் நாலாண்டு தொடரட்டும் பல்லாண்டு. நான் கேட்கிறேன், ஏன் இந்த ஆட்சி தொடரக்கூடாது? தொடர்வதற்கான எல்லா ஆதாரங்களையும் 2 பேரும் சொல்லிட்டாங்க.
நான் சொல்றது இந்த நாட்டு, நான் கட்சிக்காரன், அவர் பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ், மக்கள் பிரதிநிதி. யாரு ஓட்டு போட்டு சார் தலைவலியும் அது ஒரு மக்கள் பிரதிநிதி ஆவறதுன்றது ஒரு பிரசவ வேதனைக்கு வலி. ஓட்டு போட்டு எல்லாரையும் கும்பிடுவான், உனக்கு தானே ஆணுவான், உனக்கு தான் ஓட்டு போடுறானுவான், நம்ப முடியாது. புரியுதா? அந்த தேர்தலில் ஆகவே அப்படி பல தேர்தல்களை கண்ட மன்னர்கள். திமுக தேர்தலுக்கான இயக்கம் அல்ல, திமுக அத்தேர்தலுக்கான இயக்கம் அல்ல, அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கிற இயக்கம். உன்னை, உங்களை பற்றி, மொழியை, இனத்தை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை பற்றி சிந்திக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இரண்டாவது, திமுக எங்களுக்கு மா இதுதான் திமுக, இதுதான் திமுக. ஒரு பெண்மணி கூட்டத்தை இடைமறித்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரிடத்தில் நீ அதிமுக காரங்கிட்ட இப்படி போய் கேட்க முடியாது, போடா போ, போடா கட்டிப்போ, நீ ஒத்தி போட்டா நான் ஜெயிக்கிறேனா என்று அலட்சியப்படுத்துகிற இயக்கம் அதிமுக, பிஜேபி. ஆனால் மக்களை பார்த்து மக்களுக்கு ஏற்ற பதிலை சொல்லி நான் கொடுக்கிறேன், நான் சொல்லுகிறேன் வா என்று சொல்லுகிற சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்ற இயக்கம் திமுக. அதனால் தான் நாங்கள் 2026 எங்களுக்கு ஓட்டு போடணும்னு கேட்கிறோம். மா, திமுக சாதாரண இயக்கம் அல்ல. நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் அல்ல. எங்களுக்கு 76 வருஷ பாரம்பரியம் இருக்குது. 76 வருஷம் திராவிட இயக்கத்துக்கு 125 ஆண்டு. திமுகவின் தாய் கழகமான நீதி கட்சி, திராவிட தென்னிந்திய நல உரிமை சங்கம், திராவிடர் கழகம், திமுக. அதிமுக திராவிட கட்சி அல்ல, அது திராவிட போலி. எம்ஜிஆர் பொருளாளர் கணக்கு கேட் அவரை இன்கம் டாக்ஸ் ரைடு விடுறாங்கன்ட்டு பயந்துக்குன்னு தொடங்கின இயக்கம் அதிமுக, அது திராவிட இயக்கம் அல்ல. எம்ஜிஆர் அதிமுக பிரிச்சுன்னு போகும்போது கேட்டான், உன் கட்சியினுடைய கொள்கை என்னடான? அண்ணா சொன்னார். அண்ணா சொன்னா என்னன்னார்? கேபிட்டலிசம், கம்யூனிசம், எந்த இசமும் அவர் ஒன்னும் கிழிக்கல. எம்ஜிஆர் ஒன்னும் கிழிக்கல. அண்ணா, பெரியார், கலைஞர் ஆட்சி நடத்தின, அரசியல் நடத்தின தமிழ்நாட்டில் ஒரு ஐட்டத்தை கொண்டாந்து விட்டு போட்டார் ஜெயலலிதா. அந்த பொம்பளையும் இந்த நாட்டில் ஒன்றும் கிழிக்கல. ஆனா திமுக, நான் இப்ப நான் அந்த 15 நிமிஷம் சொல்றது மீற மாட்டேன்.
18 திமுக 1949 தொடங்கணும்னு சொன்னாங்க. அழகா சொன்னார். யாரு? மேயர் சொன்னார். 1949 உடனே தொடங்கல, தொடங்கி நாங்க உடனே எலெக்ஷன்ல நிக்கல. 1957 தான் தேர்தலில் நிக்கிறோம். 8 வருஷம் கழிச்சு. அது கூட எல்லா தொண்டர்கிட்டையும் திருச்சி மாநாட்டில் பொட்டி வச்சு அண்ணா திமுக தேர்தலில் நிக்கலாமா வானாமான்னு கேட்டு மெஜாரிட்டியான தொண்டர்கள் திமுக நிக்கணும்னு சொன்ன பிறகுதான் 57 முதன் முதல்ல தேர்தலில் நின்னோம். 57 திமுக 15 பேர் தான் ஜெயிச்சோம். எங்க இந்த நாட்டை காலகாலமா இந்த காங்கிரஸ்காரங்கிட்ட இருந்து நாட்டை நாங்க 15 பேர், அண்ணா, கலைஞர், பேராசிரியர், நாவலர், இப்படி வேலூர் மாவட்டத்தில் 2 எம்எல்ஏ, இப்படி 15 பேர் தான் ஜெயிச்சோம். இத பார்த்தான் யாரு? காமராஜர். இந்த 15 பேரையும் தோக்கடிக்கணும்னு 1962 கங்கணம் கட்டினாங்க. அதுல நீங்க சொல்றீங்களே எலெக்ஷனுக்கு துட்டு கொடுக்குறான் துட்டு கொடுக்குறான்னு, அண்ணன் பிரகாஷ் அவர்களே, சத்யா அவர்களே, 1962 அண்ணாவை தோக்கடிக்கிறதுக்கு காமராஜர், ராஜாஜி கூட்டு சேர்ந்து அண்ணா யாரை எதிர்த்து நிற்கிறார் தெரியுமா? மிகப்பெரிய பஸ் ஓனர் நடேச முதலியார். 62 தேர்தலில் கலைஞர் தஞ்சாவூர்ல நிற்கிறார். அவரை எதிர்த்து நிற்பவரும் யார் தெரியுமா? பரிசுத்த நாடார் என்கிற பஸ் ஓனர். காங்கிரஸ் கட்சி பஸ் ஓனர், சீமான், பூமான் இவெல்லாம் நின்னது. திமுக சாதாரண சாமானிய தொண்டனும் எளியவனும் நின்று வெற்றி பெற வைத்தவர் அண்ணா. அப்படி அந்த 62 தேர்தலில் இந்த 15 பேர் 57 ஜெயிச்சாம்பார். இந்த 15 பேரையும் தோக்கடிக்கணும்னு. அப்பதான் அண்ணாவை தோக்கடிக்கிறதுக்கு காமராஜர் காங்கிரஸ் கட்சி 5 ரூபாய் கொடுத்து வெங்கடாஜலபதி படத்து மேல சத்தியம் வாங்கி அண்ணாவை தோக்கடிக்கிறார். அந்த தேர்தல் அண்ணா சொல்றார், அண்ணாதுரை தோத்து போகலாம், லட்சக்கணக்கான அண்ணாதுரைகள் உருவானார். 62 அண்ணா உட்பட 14 பேர் தோத்து போனான். ஒரே ஒருத்தர் தான் ஜெயிச்சார், அவர் தான் கலைஞர். ஆனா அந்த தேர்தலில் 57 பேர் சட்டசபைக்கு போனாங்க. அண்ணா சட்டமன்ற, கலைஞர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர். 62 தேர்தல் 57 62 அண்ணா தோத்துட்டார். 62 தேர்தலில் 57 பேர் வரும். 67 தேர்தல் அண்ணா என்ன பண்ணார்னா, அண்ணா பேரறிஞர், தங்களோடு கம்யூனிஸ்ட் கட்சி. அப்போ ராஜாஜி காமராஜரோடு கோபித்துக் கொண்டு சுதந்திரா கட்சின்னு தொடங்கிட்டு அவர் சுதந்திரா கட்சி தொடங்குறார். அப்போ ராஜாஜியை கூட்டு சேர்த்துக்கிறார். ராஜாஜியை கேட்கறாங்க, ராஜாஜி அண்ணா ராஜாஜி கூட்டு வர்றார். அண்ணா பேரறிஞர் அண்ணா, ராஜாஜி மூதறிஞர். அப்ப சொல்லுவாங்க ராஜாஜி பத்தி சொல்லும் போது, மூளையெல்லாம் மண்டை, மண்டையெல்லாம் மூளை, ஆனா நெஞ்சமெல்லாம் வஞ்சனை புடிச்சுவேன். யாரு? ராஜாஜி. அவன் அதான் சொல்லுவார், பெரியார் சொல்லுவார், பாப்பானுடைய அறிவு மலத்துல இருக்கிற முந்திரி பருப்புக்கு சமம். கக்கூசுல முந்திரி பருப்பு இருந்தா எவனா எடுத்து சாப்பிடுவானா? அது மாதிரி பெரியார் சொல்றார். ஆக 62 தேர்தலில், 67 தேர்தலில் திமுக 134 இடத்துல ஜெயிக்குது. நான் இப்ப சொல்றேன், இங்கிருந்து தான் எங்க சாதனை தொடங்குது. 134 இடம் பெற்றவன அண்ணா ஆட்சிக்கு வரார். அண்ணா இந்த காலம் விட்டு வைக்கல. அண்ணா தமிழ் மீதும் தமிழன் மீதும் பற்று வைத்தார், அவரை புற்று வைத்தது. ஒண்ணு இல்லையா, அண்ணாவுக்கு ஒரு பழக்கம் உண்டு. கூட்டத்துக்கு வந்தாக்கா பாக்கெட்ல இருந்து இப்படி எடுப்பார், மூக்கில் பொடி போடுவார், இப்படின்னு இழுப்பார். அவரெல்லாம் சொக்கா நம்ம எல்லாம் இன்னைக்கு வெள்ளையும் சொல்லுமே இருக்கிறோம். இந்த பட்டன் மேல இருக்கும், இந்த பட்டன் கீழே இருக்கும். அண்ணாவை சொல்லுவார் எங்க அப்பா. அப்படி அவர் ஒரு, ஆனா அவர் படிப்பு MA PhD. அந்த அண்ணாவை அண்ணா 2 வருஷம் தான் காலை விட்டு வச்சுச்சு. அண்ணா 60 வயசு கூட முடியலங்க. எனக்கு இப்போ 59 வயசு, 59 வயசு 6 மாசத்துல அண்ணா செத்துறார். ஆனா அண்ணாதான் நாம் வாழ்ந்த அண்ணா 60 வயசு நிறைவடையவில்லை. அண்ணா சின்ன வயசுல செத்துட்டார், அறிஞர். ஆனா அந்த அண்ணா அவர்தான் 1909ஆம் ஆண்டு பிறக்கிறார், 69ஆம் ஆண்டு இறக்கிறார். அண்ணாவுடைய வரலாறு. அப்போ 69 இறக்கிறார், 1909 பிறக்கிறார். அப்போ பேரறிஞர் அண்ணா இந்த நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டினார். அப்ப கேட்டாங்க, இந்த நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு அம்மா இந்த மாதிரி கூட்டத்து நடுவுல இந்த பாரு, அப்புறம் நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன். அண்ணா தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டினார், முடிச்சிட்டுலாம். சுயமரியாதை திருமணம் செல்லுபடி ஆகினார். இது அண்ணா செய்த சாதனை. அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் வருகிறார். அவர் பிச்சைக்கார மறுவாழ்வு திட்டம், கைரிக்ஷா ஒழிப்பு, கம்யூனிஸ்ட் தனி தொகுதிக்கு போனேன். இது கம்யூனிஸ்ட் ஏரியா. நாங்க கம்யூனிஸ்ட் ஏரியாவிலும் திமுக தான் பலமா இருக்குது. அங்க கம்யூனிஸ்டுங்களுக்கு இருந்த பெங்கால்ல கூட கை ரிக்ஷாவை ஒழிக்கல. கலைஞர் தான் கை ரிக்ஷாவை ஒழிச்சு சைக்கிள் ரிக்ஷா கொடுத்தார். அப்படி கலைஞர் காலத்தில் நிறைய. 77 எம்ஜிஆர் வந்தார். கடவுள் என்ன முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி வந்த எம்ஜிஆர் எதுவும் செய்யல. அந்த ஒரு பாயிண்ட மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். அண்ணா அந்த காலத்துல நாராயணசாமி நாயுடு இருந்தார். அப்பெல்லாம் நீங்க கரண்ட் பில்லு கட்டணும். தாலி அடமா எங்க பொது செயலாளர் துரைமுருகன் சொல்லுவார், எங்க அம்மா தாலியை வித்து கம்புல வித்து ஒவ்வொரு கரண்ட் பில்லை கட்டுவோன்னு. அப்போ நாராயணசாமி நாயுடு கேட்கிறார், யூனிட்டுக்கு ஒரு பைசா குறைங்கடா. யாருக்கிட்ட? விவசாயி வேஷம் போட்டார் பாரு எம்ஜிஆர், அவர்கிட்ட கேட்கிறார். எம்ஜிஆர் குறைக்கல. போராண்டவன் எல்லாம் அடிச்சு ஜெயிலுக்கு போட்டார். ஜெயில 18 விவசாயி செத்து போனான். 18 விவசாயி தாலியை ஆட்சி எம்ஜிஆர் ஆட்சி. ஆனா கலைஞர் 89 ஆட்சிக்கு வந்தார். எவனும் கேட்கல, எவன் தாலி அறுக்கல. ஆனா கலைஞர் ஒரே கையெழுத்து, இந்தியாவிலேயே முதன் முதலில் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்து விவசாயிகளை வாழ வைத்த தலைவர் கலைஞர்.
இப்ப சொல்றான், நான் அந்த சாஸ்திரம் பொய்ன்றதை சொல்றேன். திமுக ரெண்டாவது முறை ஆட்சிக்கே வந்ததில்லை. ஸ்டாலின் ரெண்டாவது முறை மறுபடியும் வரமாட்டானா? ரெண்டாவது முறை திமுக ஆட்சிக்கு வந்தது. கலைஞர் 69 அண்ணா மறைவுக்கு பிறகு முதல்வர். ஒரு வருஷம் முன்னாடியே ஆட்சியை கலைச்சிட்டு 71 தேர்தலை தந்து வைக்கிறார். அப்போ 184 இடங்களில் கலைஞர் திமுகவை வெற்றி பெற வைத்தார். தமிழ்நாட்டு வரலாற்றில் இன்னும் எவனும் அந்த 184 வெற்றி வைக்கவில்லை. இரண்டாவது முறை வென்றார். இப்போ 2021 தளபதி ஆட்சிக்கு வரும்போது எல்லாம் சொன்னான், அவருக்கு கட்டம் சரியில்லை. ஒரு டிக்கல் என்ன மாதிரி தான் ஒருத்தங்கிறான் ஜெயக்குமார், அவன் சொன்னான் அவருக்கு கட்டம் சரியில்லை, ராசி சரியில்லை, அவரால் முதலமைச்சர் ஆக முடியாது, அவருக்கு நான் ஜோசியம் பார்த்துட்டேன், நான் குறி கேட்டேன், தளபதியினால ஆட்சிக்கு வர நான் சொன்னார் இல்ல, ஆரிய திராவிட போர், நாங்கள் பகுத்தறிவாதிகள், பெரியாரின் பிள்ளைகள், அண்ணாவின் தம்பிகள், அந்த சாஸ்திரத்தை, கட்டத்தை, சாஸ்திரத்தை, சனாதானத்தை தூக்கி வீசி எறிந்துவிட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற குரல் 2021ஆம் ஆண்டு ஆளுநர் மாளிகையில் கொரோனா கொடூரத்தில் உயிர்த்தது. சாஸ்திரம் சம்பிரதாயங்களை தூக்கி வீசி எறிந்து விட்டு வந்த முதல்வர் தளபதி ஸ்டாலின். 2026 தேர்தலிலும் அவர்தான் வெல்வார். இந்த சாஸ்திரங்களை முறியடிப்பார். எதை வச்சு சொல்றேனா, உங்களை வைத்து சொல்லுகிறேன், உங்களை நம்பி சொல்லுகிறேன். இன்றைக்கு நான் இந்த கருத்தை மட்டும் சொல்லிவிட்டு நான் விடைபெற விரும்புகிறேன். அண்ணா பல போராட்டங்கள் நடத்தினார். மொழி போராட்டம், விலைவாசி போராட்டம். இங்க நின்று இருக்கிறேனே, இந்த திமுக மேடையில உட்கார்ந்து இருக்கிறார், எல்லாருக்கும் ஒரு வரலாறு உண்டு, சாதாரணமானவனுக்கு வரலாறு உண்டு. நாங்கெல்லாம் மொழிக்காக ஜெயிலுக்கு போனவங்க, இனத்துக்காக ஜெயிலுக்கு போனவங்க, விலைவாசி போராட்டத்துக்காக ஜெயிலுக்கு போனவங்க. எங்களுக்கு தியாக வரலாறு உண்டு. அதிமுக காரனுக்கு எவனுக்கு அந்த வரலாறு கிடையாது. அதை விடுங்க, இன்னைக்கு பிஜேபி அவனுக்கு இந்த வரலாறு கிடையாது. அதை விட கூத்துமா, நேற்று வரல சினிமாவில் ஆடிட்டு நான் தான் முதலமைச்சர், நேரா முதலமைச்சர் ஆயிட்டு வரான். அது கூட எப்போ அவன் இன்னொன்னு சொல்றான், எங்க முதல் எதிரி திமுக. டேய், நான் சொன்னேன் இல்ல, நேருவுக்கு எதிராக நான்சென்ஸ் நேரு கோ பேக் என்று சொல்லி முழக்கமிட்ட இயக்கம் திமுக. ரத்த காட்டேரி இந்தியா இந்திரா மிசாவை கொண்டு வந்தாயே வெளியேறு என்று மதுரையில கல்ல விட்டு ரத்த காட்டேரியினுடைய தலையிலேயே ரத்தத்தை உருவாக்கியவன் திமுக தொண்டன். டேய், 13 வருஷம் எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல நாங்க யாரும் இந்த கட்சி விட்டு போயில்ல. அப்பவும் எங்களுக்கு எத்தனையோ கஷ்டம் இருந்துச்சு. உக்காந்துக்கிற திமுக தொண்டை அப்பவும் ஒருவேளை சோற்றுக்கு வழி இல்லை என்று பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அன்றைக்கும் கலைஞர் வாழ்க, உதயசூரியன் வாழ்க, திமுக வாழ்க என்று சொல்லி பிச்சை கேட்டாங்க. எல்லாமல் அதிமுக ஓடல, எவனுக்கும் ஓடி போகல.
ஏனென்றால் திமுக கொள்கை இயக்கம், திமுக கொள்கை வழி நின்று மக்களுக்கான இயக்கம். ஏனென்றால் எங்களை உருவாக்கிய தலைவர் தான் அண்ணா சொன்னார், மக்களிடத்திலே செல், மக்களுக்காக பணியாற்று, மக்களோடு இணைந்திரு, அவன் உன்னை வெற்றி பெற வைப்பான். சில நேரங்களில் அதிகார மோகம், சினிமா மோகம் உங்களை மாத்திடும். சில நேரங்களில் இப்ப சொல்ற இல்ல சீரியல் மோகம், இப்படிப்பட்ட மோகங்களை எல்லாம் விட்டுவிட்டு தமிழனுக்கு வாழ்வளிக்கிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அவர்தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். திமுகவை தமிழ்நாட்டை இன்னும் 50 ஆண்டுகளுக்கு ஆளப்போகிற தலைவன். ஏன் ஆள வேண்டும்? அவர் ஆண்டால் தமிழ்நாடு வாழும், அவர் ஆண்டால் தமிழ். நான் தான் சொன்னேன், எங்களுக்கு அவர் கடைசியா சட்டசபையில மானிய கோரிக்கையில போலீஸ் மானிய கோரிக்கை உரையாற்றும் போது ஒரு வார்த்தை சொன்னார். அதை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். அவர் எப்படி ஆட்சி நடத்தினுக்கிறார் தெரியுமா? அவர் சொல்றார், மேலே பாம்பு. யார் பாம்பு? That Modi. மேல பாம்பு. மேல நாங்க மேல ஏறி போகணும்னு நினைச்சா அது கொட்டை வருது. எதிரே சுவர். யார்? RN Ravi என்கிற அற்ப புயல். நாங்கள் போடுகிற எந்த திட்டத்திற்கும் மறுக்கிறான். எதிரே சுவர். கீழே ஓடலாம் என்று பார்த்தால் படுபாதாளம் அகழி. அந்த அகழி யார் தெரியுமா? கேடுகட்ட பையன் எடப்பாடி. இன்னும் அதற்கு மேலே போனால் ரெண்டு பசங்கறானுங்க. ஒருத்த நோரால கெட்ட வாயாலே கெட்டு பெரியார திட்டி கெட்டு அவன் அழிஞ்சா போட்டான். யார்? ஒருத்தன் சீமான். இன்னொருத்தன் நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் விஜய். டேய், திமுக எல்லாருக்கும் கொல்லி போட்ட இயக்கம், திமுக எல்லாருக்கும் கல்லறை கட்டி இயக்கம். திமுகவை எந்த கொம்பனாலும் ஆட்டி பார்க்கவோ அசைக்கி பார்க்கவோ முடியாது. இது பணங்காட்டு நரி. இப்போது 2026 போர் நடைபெற இருக்கிறது. அந்த போரிலே, மகாபாரத போரிலே 18 நாள் போர் நடக்கும். அந்த போரிலே ஒவ்வொரு நாளும் போர் களத்திற்கு படைத்தளபதி தளபதியாக அனுப்புவார். ஒரு நாள் ஜல்லியம் போவான், ஒரு நாள் அபிமன்யு போவான், இப்படி போவாங்க. இன்றைக்கு 2026 போரிலே யாரிடத்திலே இருக்கிறது தெரியுமா? அந்த வில் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலினிடத்திலே அந்த நாகக்கணை இருக்கிறது. பாரதத்தில் கர்ணனிடத்திலே அந்த நாகக்கணை இருக்கும். கர்ணன் குந்தி தேவிக்கும் அவருக்கும் பிறந்த மூத்த பிள்ளை, சூரிய பகவானுக்கு பிறந்த பிள்ளை. அந்த பிள்ளை போய் ஒரு முறைக்கு மேல் மறுமுறை விடக்கூடாது என்று சொல்லி குந்தி தேவி கிருஷ்ணன் மூலமாக போய் நாகக்கணையை ஒரு முறைக்கு மேல் இரண்டாவது முறை விடாதேன்னு வர வாங்கி வந்துருவான்.
தலையை பார்த்து விடுணுவா, மார்பை பார்த்து விடுணுவா. ஆனால் இப்போது அவர் கையிலே வேல் இருக்கிறது, அம்பு இருக்கிறது. அவருக்கு தளபதிகள் யார்? ஒசூர் மாவட்டத்திலே, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே தனி பிரகாஷ் அவர்கள், இப்படி சத்யா அவர்கள், இதை போன்ற லட்சக்கணக்கான தளபதிகள் இருக்கிறார்கள். அந்த அர்ஜுனகிட்ட எல்லாரையும் கூட்டு போயிட்டு உன்னை கேட்பார் துரோணாச்சாரி, மேல ஒரு ஆலமரத்திலே பறவை இருக்கும், அது என்னடா தெரியுதுன்னு கேட்பார். எனக்கு இலை தெரியவில்லை, கிளை தெரியவில்லை, காய் தெரியவில்லை, என்னடா எல்லாரையும் கூப்பிட்டு கேட்பார். கௌரவர் 100 பேரை கூப்பிட்டு கேட்பார், அவன் தலை தெரியுது இலை தெரியுதுன்னுவான். அர்ஜுனன் கூப்பிட்டு கேட்பார், என்னடா அர்ஜுனன் அவனுக்கு தெரியுதுன்னுவார். அந்த பறவை தெரிகிறது, அதன் கழுத்து மட்டும்தான் தெரிகிறது என்று சொல்லுவான். அப்போது துரோணர் சொல்லுவார், எடுவில்லை விடு அம்பு என்பார். எடுப்பான் அர்ஜுனன், விட்டான் அம்பை, கழுத்து பறந்து போய்விட்டது. நம்முடைய தளபதிகள் தலி பிரகாஷ், அண்ணன் சத்யா போன்ற தளபதிகள் அம்பு இருக்கிறது. அவருடைய ஒரே நோக்கம் அங்கே பறவை இருக்கிறது. 2026 தேர்தல், அந்த பறவையை நோக்கி, தேர்தலை நோக்கி அந்த நாகசுரம் பிரம்மாசுரத்தை ஏவ போகிறார்கள். அந்த பிரம்மாசுரத்திலே எடப்பாடி என்கிற அந்த எலி பட்டு போக போகிறது, மோடி என்கிற நாய் ஓடப் போகிறது, விஜய் என்கிற அரிதாரம் அழியப் போகிறது, சீமான் என்கிற சிறு பிள்ளை ஓடப் போகிறான். 2026இல் 234ஐயும் திமுகவும் அதன் கூட்டணியை வெல்வோம். உங்கள் ஆதரவோடு வாக்களியுங்கள் உதயசூரியன். நன்றி, வணக்கம், வாழ்க தளபதி.
இறுதியாக நன்றி உரை மாமன்ற உறுப்பினர் எம்.